வணக்கம் friends, welcome to JC builders. விருதுநகர்லேருந்து சத்யநேசன். நாம் தினந்தோறும் கட்டுமானம் சம்பந்தப்பட்ட டிப்ஸ்களை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். 2026இல் வீடு கட்டுவதற்குரிய தினமும் ஒரு டிப்ஸை நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அஸ்திவாரம் எத்தனை அடி ஆழம் தோண்ட வேண்டும் என்பதை குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை நீங்கள் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறையா நண்பர்கள் கேட்குற கேள்வி, அஸ்திவாரம் எத்தனை அடி ஆழம் சார் தோண்டணும் அப்படின்னு. இது வந்து நம்ம முடிவு பண்ணுறது கிடையாது. அஸ்திவாரத்தினுடைய ஆழத்தை முடிவு பண்ணுறது நம்ம கையில் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு சிம்பிளாக லோ பட்ஜெட்டில் ஒரு டெம்பரவரியாக ஒரு வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா ஒரு 2 அடி 3 அடி ஆழம் தோண்டிட்டு நீங்கள் கல் போட்டு சுவர் கட்டி முடிக்கலாம். அது டெம்பரவரிக்கு மட்டும் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். மற்றபடி ப்ராப்பராக லைஃபாக நீங்கள் வீடு கட்டணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஒவ்வொருடைய ஊரை பொறுத்து இருக்குது, அந்தந்த ஏரியாவை பொறுத்து இருக்குது, மண்ணினுடைய தன்மையை பொறுத்து இருக்குது. ஒரு சில இடத்துல 2 அடியிலேயே பாறை வந்துடும், ஒரு சில இடத்துல 5 அடியில் பாறை வரும், ஒரு சில இடத்துல 10 அடியில் வரும், ஒரு சில இடத்துல பாறையே பார்க்க முடியாது. அப்போ இப்படிப்பட்ட இடங்களில் வந்து நம்ம வந்து அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி, பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து 5 அடி தோண்டியிருப்பாங்க, உங்களுக்கு 7 அடி போகும், அது சொல்ல முடியாது. ஒருவேளை உங்களுக்கு 2 அடியில் கூட பாறை வந்துடும். அது அந்தந்த இடத்த பொறுத்து தான் இருக்குது. அதை வந்து நம்ம முடிவு பண்ணக்கூடாது. ஆட்களை வச்சு தோண்டினாலும் சரி, ஜேசிபி வச்சு தோண்டினாலும் சரி, நல்ல கடினமான பாறை வர்ற வரைக்கும் தோண்டிடுங்க. பாறை வருகிற வரை ஆழமாக அஸ்தி வரக்கூடிய தோண்டிடுங்க. அதை மட்டும் குறைக்கவே குறைக்கக்கூடாது. ஒரு சில இடத்துல சொல்கிறத கேட்டிருக்கேன், சார் 5 அடியோட தோண்டிட்டு நிப்பாட்டிட்டாங்கன்னு சொல்லி. அப்படிலாம் கிடையாது. கீழே வந்து கடினமான பாறை வரணும். ஒரு கடப்பாறையை தூக்கி போட்டால் கீழே விழுகணும். குழி தோண்டிட்டு கடப்பாறையை தூக்கி போட்டேன்னா அது வந்து கீழே விழுகணும், குத்தி நிற்கக்கூடாது. அதுதான் இங்கே வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் கீழே வந்து ஆழமாக தோண்டி தான் நம்ம அஸ்திவாரம் போடணும். அதுக்கு கம்மியாக நீங்கள் போட்டிங்கன்னா அது வந்து ஒரு மணலில் கட்டின ஒரு வீடாயிரும். மணலில் போய் ஒரு வீடு கட்டினா நிற்குமா? நிற்காது. ஒரு பெரிய மழை வந்துச்சுன்னா மணல் அரிச்சிட்டு போயிடும், வீடு சாஞ்சிடும். அதே மாதிரி தான் கீழே கடினமான பாறையின் மேலே தான் நம்முடைய அஸ்திவாரம் போடணும். அது நீங்கள் பில்லர் போட்டு கட்டுறதா இருந்தாலும் சரி, கருங்கல் அஸ்திவாரமாக இருந்தாலும் சரி, ஃபைல் ஃபவுண்டேஷனாக இருந்தாலும் சரி, கீழே ஆழமாக தோண்டுங்க, குழியை தோண்டுங்க. அதில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் கிடையவே கிடையாது. இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அஸ்திவாரம் வந்து ஆழமாக தோண்ட வேண்டும். அது ஒரு வேளை 2 அடியாக இருக்கலாம், 5 அடியாக இருக்கலாம், 7 அடியாக இருக்கலாம், 10 அடியாக இருக்கலாம். அதை பற்றி பிரச்சனை கிடையாது. அதனால் நீங்கள் தோண்டி நல்லா கீழே வரைக்கும் போட்டுட்டிங்கன்னா எத்தனை மாடி வேணாலும் எடுக்கலாம். அதுக்கு கம்மியாக போட்டுட்டு வந்து நம்ம எடுக்கவே முடியாது. இன்னொரு சிலர் பார்த்தீங்கன்னா, அதாவது ஷீட்டு போடுற மாதிரி வீடை கட்டிட்டு மேலே செவர் எழுப்பணுன்னே காங்கிரீட்டை போடலாமான்னு கேட்பாங்க. டவுட்டு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. சார் சீட்டு போடலாம் மாதிரி கட்டணும், காங்கிரீட்டு போடலாமான்னு. முடியாதியான்னு சொல்லிடுவேன். நான் எல்லார்ட்டையும் சொல்கிறது வந்து பேஸ்மெண்ட்டத்தை வந்து ஸ்ட்ராங்காக போட்டுருங்க, மேலே வந்து நீங்கள் சீட்டை போட்டு ஃபியூச்சரில் வந்து காங்கிரீட்டு போடுற மாதிரியே கட்டுங்கன்னு சொல்லுவேன். அதனால் நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது இப்போதைக்கு ஷீட்டாக இருக்கலாம், ஆனால் ஃப்யூச்சரில் காங்கிரீட்டாக மாறும். அதுக்கு தகுந்த மாதிரி அஸ்திவாரத்தை போட்டுருங்க. அந்தந்த இடத்தினுடைய மண்ணினுடைய தன்மையை பொறுத்து இருக்குது என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி அதை அஸ்திவாரத்தை நிரப்பலாம், அது என்ன மெத்தடில் பண்ணணுங்கிறத நாளைக்கு வீடியோவில் நான் சொல்லித் தருவேன். கண்டிப்பாக எதிர்பார்த்து கொண்டிருங்கள். Okay, bye.